பொதுவாக சிலர் இரவு உணவு சாப்பிட்ட உடனேயே தூங்குவார்கள். மேலும் சிலர் குளிக்கிறார்கள். சிலர் புகைப்பிடிப்பார்கள். ஆனால் நடைமுறையில் சொல்வதென்றால் இரவு உணவுக்குப் பிறகு இவற்றை செய்யக்கூடாது. இவை மட்டுமின்றி இது போன்ற சில விஷயங்களை இரவு உணவிற்கு பிறகு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நடைபயிற்சி. இரவு உணவு சாப்பிட்ட உடனேயே சிறிது நேரம் நடக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு செய்வது உடல்நலத்திற்கு நல்லது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அது முற்றிலும் உண்மையில்லை. ஏனெனில் சாப்பிட்டவுடனே நடைப்பயிற்சி செய்வதால் கை கால்களுக்கு இரத்தம் செல்லும். இது செரிமானத்தில் குறுக்கிடுகிறது. எனவே சாப்பிட்ட உடனே நடக்க வேண்டாம். ஒரு மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் கழித்து நடக்கலாம். தண்ணீர். நம் உடலுக்கு தண்ணீர் தேவை. ஆனால் அதை சரியான நேரத்தில் குடிக்க வேண்டும். குறிப்பாக இரவு உணவுக்கு பிறகு தண்ணீர் குடிக்கவே கூடாது. குறைந்தது 30 முதல் 60 நிமிடங்கள் காத்திருக்கவும். இல்லையெனில் அந்த நீர் செரிமான அமைப்பின் வேலையை தடுக்கும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுகிறது. பழங்கள் சாப்பிடுவது. இரவு உணவு உண்ட உடனேயே பழங்கள் சாப்பிடுவதை பலர் வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் அதை செய்யாதீர்கள். ஏனெனில் இரவு உணவிற்கு பிறகு பழங்களை சாப்பிட்டால் வயிறு வீங்கிவிடும். வாயு பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் சாப்பிட்டதும் சரியாக ஜீரணமாகாது. பல் துலக்குதல். இரவு உணவு உண்ட உடனேயே பல் துலக்கும் பழக்கமும் பலருக்கும் உண்டு. ஆனால் அதை செய்யக்கூடாது. ஏனெனில் பற்களில் உள்ள எனாமல் அடுக்கு அகற்றப்படுகிறது. அப்போது பற்கள் இயற்கையான பொலிவை இழக்கும். எனவே இரவு உணவு உண்ட உடனே பல் துலக்க வேண்டாம். குறைந்தது 30 நிமிடங்களாவது காத்திருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அந்த வேலையை செய்ய வேண்டும். புகைப்பிடித்தல். இரவு உணவிற்கு பிறகு உடனடியாக புகைப்பிடிக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் புகைப்பிடிக்கக்கூடாது. அது உங்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். மேலும் இது புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கிறது. ஆனால் அந்த பழக்கத்தை நிறுத்த முடியாதவர்கள் இரவு உணவிற்கு பிறகு புகைப்பிடிப்பதை நிறுத்துவது நல்லது. ஏனெனில் இரவு உணவிற்கு பிறகு புகைப்பிடிப்பது சாதாரண நேரத்தில் புகைப்பிடிப்பதை விட புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கிறது. டீ மற்றும் காபி குடித்தல் கூடாது. பலர் இரவு உணவிற்கு பிறகு உடனடியாக டீ அல்லது காபி குடிப்பார்கள். நைட் ஷிப்ட் வேலை செய்யும் போது டீ குடிப்பவர்கள் இன்னும் அதிகம். உண்மையில் இரவு உணவிற்கு பிறகு உடனடியாக டீ அல்லது காபி குடித்தால் செரிமானம் பாதிக்கப்படும். வாயு மற்றும் அமிலத்தன்மை பிரச்சனைகள் ஏற்படும். உண்ணும் உணவில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு கிடைக்காது. முக்கியமாக இரும்புச்சத்து உடலால் உறிஞ்சப்படாது. எனவே சாப்பிட்ட உடனேயே காபி, டீ குடிக்க வேண்டாம். குளித்தல். சாப்பிட்ட உடனேயே குளித்தால் உடலின் மற்ற பாகங்களுக்கு செல்லும் இரத்தம் செரிமான மண்டலத்துக்கு சரியாக போவதில்லை. இதனால் செரிமானம் சீராக நடைபெறாது. தூங்கும் நேரம். இரவு உணவு உண்ட உடனே தூங்க வேண்டாம். இவ்வாறு செய்வதால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். வாயு மற்றும் அமிலத்தன்மை அதிகரித்து உண்ணும் உணவு கொழுப்பாக மாறும். எனவே அப்போது அதிக எடை கூடும். அதனால் படுக்கைக்கு செல்வதற்கு 2 மணி நேரத்திற்கு முன் சாப்பிட்டு விடுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.